வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு இன்னொரு தீபாவளி. எப்போதுமே நான் முன்னாடியே சொல்ற மாதிரி ஜனவரி மாசத்துல பொங்கல் பண்டிகை மட்டும்தானே வரும். ஆனா இந்த வாட்டி பாத்தீங்க அப்படின்னா தீபாவளி சேர்ந்து வருது. ஏன்னா ஜனவரி இருபத்தி ரெண்டு அயோத்தியில ராமர் கோவில் திறப்பு விழா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் அடிக்கடி வந்து சொல்லுவேன். இப்போ ஒரு ஹாப்பியான செய்தி கிடைச்சிருக்கு. என்ன அப்படின்னா, ராமர் குழந்தை ராமருடைய சிலை வந்து பிரதிஷ்டை செய்யப்படுது பார்த்தீங்களா ஜனவரி இருபத்தி ரெண்டு. அந்த நிகழ்ச்சி எல்லாத்தையுமே அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஃபேமஸ் டைம் ஸ்கொயர் அந்த இடம் இருக்கு பார்த்தீங்களா, அங்கே நேரடியாக ஒளிபரப்பு பண்றாங்க அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான தகவலை நம்ம கேள்விப்பட முடியுது. ஓகே, இப்போ நம்ம தமிழ்நாடு டாபிக் உள்ள வரலாம். என்ன டாபிக் அப்படின்னா, உலக முதலீட்டாளர்கள் மாநாடு அப்படிங்கிறது ரெண்டு நாள் நடந்திருக்கு. இந்த ரெண்டு நாள் முடிவுல எவ்வளவு முதலீடு வந்திருக்கு, எவ்வளவு அளவுக்கு ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசாங்கம் ஒரு விளக்கம் கொடுத்திருக்காங்க. இந்த இரண்டு நாட்கள்ல ஆறு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு முதலீடு வந்து செய்யப்பட்டிருக்கு, ஒப்பந்தம் வந்து சைன் ஆயிருக்கு. இருபத்தி ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரம் பேருக்கு வந்து வேலை வாய்ப்பு இதன் மூலமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசாங்கம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. எதிர்கட்சிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது அதிமுக ஆட்சியில இதே மாதிரி உலக முதலீட்டாளர்கள் மாநாடு வந்து நடக்கும்போது அப்ப எதிர்கட்சி தலைவரான கலைஞர் கருணாநிதி அவர்கள், ஓகே இப்படி ஒப்பந்தம்லாம் வந்து சைன் ஆகும், ஆனா முறையாக இன்வெஸ்ட்மெண்ட் வந்து வருமா அப்படிங்கிறது கேள்விக்குறி, வேலைவாய்ப்பு உருவாகுமா அப்படிங்கிறது கேள்விக்குறி, சும்மா ஒரு பார்வைக்காக இப்படி வந்து இவ்வளவு லட்சம் கோடி அவ்வளவு லட்சம் கோடி முதலீடு வந்திருக்கு, ஈர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க, ஆனா வேலை ஆக்சுவலா அந்த அளவுக்கு வருமா அப்படிங்கிறது சந்தேகம் தான் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஒரு பதிவு வந்து போட்டிருந்தாரு. அந்த பதிவை இப்ப வந்து எதிர்கட்சிகள் வைரலா வந்து ஷேர் பண்றாங்க. இப்ப விஷயம் என்ன அப்படின்னா, இந்த முதலீடுல வந்து அதானி குடும்பம் அம்பானி குடும்பம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க எவ்வளவு ஆயிரம் கோடி ரூபாய்க்கு முதலீடு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதா பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு. அதானி குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி எட்டு கோடி ரூபாய் அளவுக்கு ஒப்பந்தம் வந்து சைன் ஆயிருக்கு, முதலீடு வந்து இன்வெஸ்ட் வந்து பண்றாங்க. அதானி கிரீன் எனர்ஜியை பொறுத்த வரைக்கும் இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு கோடி, அம்புஜா சிமெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் மூவாயிரத்தி ஐநூறு கோடி, அதானி கனெக்ஸ் பதிமூணாயிரத்தி இரநூறு கோடி, Adani total gas and C N G ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி எட்டு கோடி, டோட்டலாக நாற்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி எட்டு கோடி ரூபாய் அளவுக்கு அதானி குழுமம் தமிழ்நாட்டில் முதலீடு வந்து பண்ண போறாங்க. அம்பானி குழுமத்தை பொறுத்த வரைக்கும் ரிலையன்ஸ் நிறுவனம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க முப்பத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு நாங்கள் முதலீடு பண்ண போறோம் ஜியோ நிறுவனம் அப்படின்னு சொல்லிட்டு முகேஷ் அம்பானி அவர்கள் நேற்று உலக முதலீட்டாளர் மாநாட்டில் வீடியோ கான்ஃபரன்ஸில் அவர் வந்து ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காரு. இப்போ தமிழக அரசியலில் மிகப்பெரிய பேசு பொருள் என்ன அப்படின்னா, திமுக திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் பாஜகவை விமர்சனம் பண்ணணும் அப்படின்னா பாஜக மீது கடந்த ஒன்பது வருட பத்து வருட ஆட்சியில எந்த ஒரு ஊழல் குற்றச்சாட்டையும் வெளிப்படையாக முன்வைக்க முடியல. அப்ப எதிர்கட்சிகள் என்ன குற்றச்சாட்டை முன்வைப்பாங்க அப்படின்னா, அம்பானி அதானி அவர்களுக்கு சாதகமான ஆட்சியை பாஜக வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க, கார்பரேட்டுகளுக்கு சாதகமான ஆட்சியை பாஜக வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனங்களை வந்து முன்வைப்பாங்க. அதுலேயும் திமுக பல காலகட்டங்களில் அதானி குழுமத்தையும் அம்பானி குழுமத்தையும் பாஜகவோடு இணைத்து பல விமர்சனங்களை முன் வச்சிருக்காங்க. அது தமிழக முதலமைச்சர் stalin அவர்களிருந்து ஆரம்பிச்சு தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சரும் திமுகவுடைய இளைஞரணி தலைவருமான உதயநிதி stalin அவர்கள் வரைக்கும் பல மேடைகளில் பல காலகட்டங்களில் வந்து பேசியிருக்காங்க. சில எடுத்துக்காட்டுகளை வந்து கொடுக்கலாம். என்ன எடுத்துக்காட்டுனா, இருபத்தி ஒன்னாம் தேதி ஆறாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல உதயநிதி stalin அவர்கள் என்ன சொல்லியிருந்தார்னா, மோடியுடைய நண்பன் வந்து அதானி, மோடி அவர்கள் விமானி இல்லாமல் கூட வந்து வெளிநாட்டுக்கு போவாரு, ஆனா அதானி இல்லாம போக மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி stalin அவர்கள் பேசியிருக்காரு. திமுக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதானி அம்பானிகள் மட்டுமே இங்க வந்து சம்பாதிக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக மீது விமர்சனங்களை முன் வச்சாரு தமிழக முதலமைச்சர் stalin அவர்கள். இது மட்டும் இல்லாம அதானி குழுமத்திற்கு எதிராக எம் கே stalin அவர்களும் பல குற்றச்சாட்டுகளை வந்து முன் வச்சிருக்காரு. அதானி குழுமத்துக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் பாஜக அரசின் மீதான நேரடி குற்றச்சாட்டுகளாக வந்து இருக்கு. ராகுல் காந்தி அவர்கள் இது தொடர்பாக கேள்வி எழுப்பினது சரிதான், இதற்கு பிரதமர் மோடி அவர்கள் இப்ப வரைக்கும் பதில் சொல்லல அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் stalin அவர்கள் பதிவு வந்து போட்டிருக்காரு. அப்ப அம்பானி குழுமம் அதானி குழுமம் இவங்க தொடர்பாக பல விமர்சனங்களை முன் வச்சிருக்காங்க திமுகவும் திமுகவுடைய தலைவர்களும். இப்போ கூட ஆங்கில பத்திரிகையில ஒரு செய்தி வந்து ஒரு நியூஸ் கார்டு வந்து ரொம்ப வைரலா வந்து ஷேர் ஆகுது. உதயநிதி stalin அவர்கள் பிரதமர் மோடி அவர்களை ஒரு விமர்சனம் வந்து பண்றாரு. என்னன்னா, பிரதமர் மோடி அவர்கள் நம்ம நாட்டை அதானி கிட்ட வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. அப்ப கடந்த காலங்களில் அதானி குழுமத்திற்கும் அம்பானி குழுமத்திற்கும் எதிராக திமுக இவ்வளவு பேசியிருக்கு. ஆனா நேற்று உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் அதே அதானி குழுமத்தோட நாற்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி எட்டு கோடி ரூபாய் அளவுக்கு ஒப்பந்தம் வந்து சைன் ஆயிருக்கு. அம்பானி குழுமத்தோட முப்பத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு ஒப்பந்தம் வந்து சைன் ஆக போகுது. அப்ப பாஜக மீது ஒரு விமர்சனத்தை முன்வைக்கணும்னா அம்பானி அதானி அவர்களை இழுத்து விமர்சனத்தை முன்வைக்கிறது. ஆனா விமர்சனம் செய்யக்கூடிய எதிர்கட்சிகள் இருக்காங்க பாத்தீங்களா, திமுகவா இருக்கட்டும், சில நாட்களுக்கு முன்னாடி தெலுங்கானால காங்கிரசுடைய ஆட்சி வந்து நடந்துச்சு. காங்கிரசுடைய முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி என்ன பண்ணாருன்னா அதானி குழுமத்தோட ஆலோசனை வந்து நடத்தினாரு. தெலுங்கானால முதலீடு செய்வது தொடர்பான ஆலோசனை அதானி குழுமத்தோட வந்து நடத்தப்பட்டுச்சு. அப்ப இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் பொலிட்டிக்கலா அரசியலுக்காக அம்பானி அதானி குழுமத்தை பாஜகவோடு இணைத்து பேசுறாங்க. ஆனா அவங்களே தனிப்பட்ட முறையில ஸ்டேட் கவர்மெண்டா இருக்கட்டும் இல்ல தனிப்பட்ட முறையில ஆட்சியை வந்து செய்யும் போது அவங்களுடைய அரசாங்கமே அதே அதானி குழுமம் அம்பானி குழுமத்தோட தான் ஒப்பந்தம் வந்து கொடுக்குறாங்க அப்படிங்கிறதான் நம்ம களத்துல வந்து பாக்குறோம். குறிப்பா உதயநிதி stalin அவர்களை சமூக வலைதளத்துல டேக் பண்ணி தான் கேள்விகளை வந்து எழுப்புறாங்க.
மோடி அரசு அதானி அவர்கள்ட்ட நாடை வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதானி குழுமத்துக்கு எதிராக குற்றச்சாட்டை வந்து முன் வச்சிங்களே, இப்போ தமிழக அரசாங்கம் அதானி குழுமத்தோட ஒப்பந்தம் வந்து போடுது, இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பா ஸ்பெசிஃபிக்கா உதயநிதி stalin அவர்களை டேக் பண்ணி தான் பாஜகவினர் கேள்விகளை எழுப்பியிருக்காங்க அப்படிங்கிறத சோசியல் மீடியாவில் பார்க்க முடியுது. இப்போ இந்த டாபிக் திமுக பாஜக இடையே பெரிய ஒரு டிபேட்டா வந்து மாறி இருக்கு. இந்த விவகாரம் தொடர்பாக உங்களுடைய பார்வைகள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.